அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான திக்ரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ரை ஒரு நாளைக்கு நம்ம ஏழு தடவை நம்ம ஓதினாலே போதும், நம்மளுடைய இம்மை மற்றும் மறுமையின் தேவைகளை அல்லாஹ்வே நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு dhikr. நாம் எல்லோருக்குமே தேவைகள் என்பது இருக்குது. நாம் அதற்காக நம்ம அழுது அல்லாஹ்விடத்தில் dua செய்யும்போது நம்மளுடைய பல தேவைகள் நிறைவேறியிருக்கு, பல தேவைகள் வந்து நிறைவேறாமலும் இருக்குது. அதற்கு நம்ம முக்கியமான காரணம், நம்ம ஏதாவது ஒரு நீயத்து வச்சு தேவைகளை நம்ம ஹாஜத்தை நீயத்து வச்சு ஏதாவது ஒரு துவாவோ திக்ரோ நம்ம ஓதும்போது நம்ம ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம ஓதணும். நமக்கு இந்த இது ஓதுனா கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற எந்த ஒரு மனக்குழப்பமும் இல்லாமல் என் இறைவன் எனக்கு இந்த ஒரு தேவையை நிறைவேற்றி தருவான் அப்படிங்கிற ஒரு பூரண நம்பிக்கையோடு நம்ம ஓதினால் மட்டும்தான் நம்மளுடைய தேவைகள் முழுமையாக நிறைவேறும். நம்மளோட எந்த ஒரு ஹலாலான தேவைகளுக்காகவும் இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதி வரலாம். இந்த திக்ரை காலையிலும் மாலையிலும் வெறும் ஏழு முறை நம்ம ஓதினாலே போதும், நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ்வே நிறைவேற்றுவான். நமக்கு நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை கூட அல்லாஹ் சுபஹானத்தாலா நமக்கு எளிதாக நடத்தி கொடுத்துருவான். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு dhikr. இந்த திக்ரை பற்றின ஒரு hadees நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு hadees அபுதாவுதில் பதிவாகி இருக்கு. எவர் ஒருவர் காலையிலும் மாலையிலும் இதை ஏழு முறை ஓதுகிறாரோ இம்மை மற்றும் மறுமையில் அவர் விரும்புவதை அல்லாஹ் வழங்குவான். அந்த dhikr என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்சில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்சில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்சில் அலீம். இந்த ஒரு திக்ருடைய பொருள் பார்த்தீங்கன்னா, எனக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, நான் அவனையே சார்ந்துள்ளேன், அவனே மகத்தான அர்ஷின் இறைவன். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை காலையிலும் மாலையிலும் வெறும் ஏழு முறை ஓதுங்க. இதை ஓதுவதற்கு நமக்கு அதிக நேரம் கூட எடுக்காது. ஐந்து நிமிடத்துலேயே நம்ம இந்த ஒரு திக்கரை ஓதிடலாம். இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்குறான்.
நாம் எந்த ஒரு தேவைக்காக இந்த ஒரு திக்ரை ஓதுறோமோ அந்த காரியத்தை அப்படியே அல்லாஹு தாலா நிறைவேற்றி கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க ஓதி பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக்கொடுங்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான திக்ருக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.